கோவையில் திடீரென கொட்டி தீர்க்கும் கனமழை மக்கள் மகிழ்ச்சி. டெல்டா மற்றும் தென் தமிழகத்தின் சில பகுதிகளில் ஏற்கனவே கனமழை பெய்து வரும் நிலையில் மேகங்கள் கொங்கு மண்டலத்தை நோக்கி நகர்ந்து வருவதாக கோவை வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் இன்று பிற்பகலுக்கு பிறகு கொங்கு மண்டலத்தில் பரவலாக நல்ல மழை பெய்ய வாய்ப்பு உள்ளது என்றும் தெரிவித்திருந்தனர். குறிப்பாக அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு கொங்கு மண்டலத்தில் பல பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையமும் அறிவித்திருந்தது. இதனை அடுத்து தற்போது கோவையில் மழை பெய்ய தொடங்கியிருக்கிறது. கடந்த சில நாட்களாக கோவையில் வெயில் வாட்டி வதைத்து வந்தது. இந்நிலையில் மாலையில் திடீரென வானிலை மாறியது. கருமேகங்கள் சூழ்ந்து பலத்த காற்று வீசத் தொடங்கியது. சிறிது நேரத்தில் இடி மின்னலுடன் மழை பெய்ய தொடங்கியது. இந்த திடீர் மழையால் கோவையில் வெப்பம் தணிந்து மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். கோவை மாநகரில் Gandhipuram, Sivananda colony, Goundampalayam, Thudiyalur, R S Puram, Vadavalli, town hall, Ukkadam, நூறடி சாலை, கோபாலபுரம், ரேஸ்கோர்ஸ், ராமநாதபுரம், சிங்காநல்லூர் ஆகிய பகுதிகளில் கனமழை பெய்தது. மேலும் இந்த மழையால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியது. குறிப்பாக கவுண்டம்பாளையம், சரவணம்பட்டி ரயில் நிலைய பகுதிகள், R S Puram, Gandhipuram, town hall, Sivananda colony ஆகிய பகுதிகளிலும், சூலூர், சிங்காநல்லூர், தொண்டாமுத்தூர், பேரூர் உள்ளிட்ட புறநகர் பகுதிகளிலும் கனமழை வெளுத்து வாங்கியது.